நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஆமென். அப்ப உங்களுக்கு நன்மை வரணும் அப்படின்னா ஆண்டவரிடத்திலிருந்து தான் வரணும். எனக்கு நன்மை வரணும் அப்படின்னா ஆண்டவரிடத்திலிருந்து தான் வரணும். அப்ப என் ஆத்துமா அவரையே நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை. ஆமென். நீர் எங்களுக்காக ஒரு நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறீர். நீர் எங்களுக்காக ஒரு நன்மையை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர். என் மகனுக்காய், என் மகளுக்காய், என் தகப்பனுக்காய், என் தாய்க்காய், என் சகோதரனுக்காய், எங்கள் திருச்சபைக்காய், எங்கள் தேசத்திற்காய், எங்கள் பிள்ளைகளுக்காய், எனக்காய், என் எதிர்காலத்திற்காய் நீர் ஒரு நன்மையை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர். எனவே நான் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். நான் நம்புகிறது உம்மாலே வரும். நம்புகிற நன்மை உம்மாலே வரும். பரிபூரண நன்மைகளை நமக்கு தருகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மையினால நம்மளை திருப்தி ஆக்குகிறவர், திருப்தி அடைகிற நன்மை. ஆமென், ஹல்லேலூயா. வேதம் என்னெல்லாம் காரியத்தை எல்லாம் குறித்து நன்மைன்னு சொல்லுதோ அது எல்லாத்தையும் இன்னைக்கு நாமளும் நம்புறோம். இந்த நன்மை வரும், இந்த காரியம் நடக்கும், இந்த நல்ல செய்திகளை நான் கேள்விப்படுவேன், இந்த நல்ல காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்கும். நீங்கள் நம்புகிறது நடக்கும். ஹல்லேலூயா. உங்கள் நம்பிக்கை என்ன செய்யப்படாது? வீண் போகாது. நம்பிக்கை வீண் போகும். ஏன்னா நாம ஆமென் நன்மையின் மேல நம்பிக்கை வைக்கல, நன்மைகளின் நாயகர் மேல நம்பிக்கை வைக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு இந்த வேலை கிடைக்கும்னு நான் அந்த வேலையை நம்பல, எனக்கு அந்த வேலையை கொடுக்கிறவரை நான் நம்புறேன். ஆமென், ஹல்லேலூயா. நாம் நம்ப வேண்டும். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. நான் நன்மை நம்பிக்கொண்டிருக்கிறேன், நன்மை வரும் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறேன். ஆமென். ரூத்தின் புத்தகத்தில் நாம ரூத்தை குறித்து வாசிக்கும் போது அவள் மோவாபை விட்டு பெத்லகேமுக்கு வரும்போது எதையும் எதிர்பார்த்து வரவில்லை. ஹல்லேலூயா. அவர் எனக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி தான் வந்தார். ஆமென். நகோமியினால நன்மை செய்ய முடியாது என்று ரூத்துக்கு தெரியும். ஆமென். வேற யாராலும் நன்மை செய்ய முடியாது என்று ரூத்துக்கு தெரியும். தானாக போய் சேர்ந்தா கூட நன்மை வரும் நம்ம அவளுக்கு தெரியாது. ஆனா யெகோவா தேவனை நம்பி நான் வர்றேன், எனக்கு அவர் நன்மை செய்வார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய செட்டையின் கீழே வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு. ஹல்லேலூயா. நம்பி வந்துட்டோம்னா நம்முடைய நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்காத ஒரு நல்ல தெய்வம். ஹல்லேலூயா. அவரை நம்பி உட்கார்ந்துட்டோம், அவரை நம்பி நாம் அமர்ந்திருக்கிறோம், அவரை நம்பி நாம் காத்திருக்கிறோம் என்றால் எந்த சூழ்நிலையில் நம்முடைய நம்பிக்கை வெட்கப்படுத்தாத தெய்வம். நீ நம்புகிறது அவரால வரும் சகோதரா, நீ நம்புகிறது அவரால வரும் சகோதரி, நீ நம்புகிறது அவரால வரும் தம்பி, நீ நம்புகிறது அவரால வரும் தங்கச்சி. இந்த நேரலில் இணைந்திருக்கிற யாரா இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற, எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த நன்மையான காரியம் இந்த மாதத்தில் உன்னை தேடி வரும், உன் வீட்டை தேடி வரும், உன் குடும்பத்தை தேடி வரும், உன்னுடைய பிள்ளைகளை தேடி வர போகிறது. நீ அவரையே நோக்கி அமர்ந்திரு.
அவரையே நோக்கி அமர்ந்திரு. அமர்ந்திருக்கிறது தான் ரொம்ப கடினமான ஒரு வேலை. அமர்ந்திருக்க முடியாது. எப்படி பாஸ்டர் அமர்ந்திருப்பது? பிரச்சனைகள் தலை தூக்கி கொண்டிருக்கிறது, தேவைகள் தலைக்கு மேல் போய் கொண்டிருக்கிறது, நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது, வயது போய் கொண்டிருக்கிறது, பலவீனங்கள் கூடிக்கொண்டே போகிறது, தேசத்தினுடைய காரியங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் எப்படி அமர்ந்திருப்பது? எங்களால் அமர்ந்திருக்க முடியாது என்று சொல்வீர்களே ஆனால் நாம் அவரிடத்தில் இந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு. சங்கீதம் 46:10 நாம் வாசிக்கும் போது, நீங்கள் அமர்ந்திருங்கள், நீங்கள் அமர்ந்திருங்கள் அப்படின்னா உட்கார்ந்துருங்க அப்படிங்கிறதுல அமைதியா இருங்க. மெயின்டைன் காம்னஸ், அமைதியை காத்துக் கொள்ளுங்கள். Keep calm. ஆமென். நீங்கள் அமர்ந்திருந்தால் அவர் எழுந்தருளுவார். ஹல்லேலூயா. ஆமென். நீங்க எழுந்தருளினால் அவர் அமர்ந்திருப்பார். வெரி ஸ்வீட் எக்ஸாம்பிள், மார்க் 4ஆம் அதிகாரம் கடைசி அந்த வேத பகுதிகள், சீஷர்கள் அக்கறைக்கு போகிற அந்த பயணம். இவங்க எழும்புகிறது வரைக்கும் அவர் அமர்ந்திருந்தார். ஆமென். இவர்கள் அமர்ந்த போது அவர் எழுந்திருந்தார். அல்லேலூயா. காற்றும் கடலும் கொந்தளிக்கிறது, அலைகளுடைய முழக்கம், கப்பல் அங்கும் இங்குமாக அலசடிப்படுகிறது. இவர்கள் எழுந்தருளி நிற்கிறார்கள், இவர்கள் பிரயாசப்படுகிறார்கள், இவர்கள் முயற்சிக்கிறார்கள், இவர்கள் ஆமென் அந்த கப்பலை, அந்த படகை கரைக்கு நேராய் திருப்புவதற்காக முயற்சிக்கிறார்கள். இவர்கள் செய்கிறது வரைக்கும், இவர்கள் எழுந்து தங்களுடைய காரியங்களை, தங்கள் அனுபவங்களை முயன்று பார்க்கிறது வரைக்கும் இங்க ஒருத்தர் அமைதியாவே இருந்தார். எப்ப இவங்களால முடியாம, இவங்களால செய்ய முடியாது, இனிமே அவ்வளவுதான் என்று சொல்லி இவர்கள் அமர்ந்தார்களோ, அமைதியானார்களோ, இவர் எழுந்தருளினார். ஹல்லேலூயா. இந்த மாதத்துல அமர்ந்திருங்கள், அவர் நமக்காய் எழுந்தருளுவார். ஹல்லேலூயா. நீங்கள் அமர்ந்திருங்கள், உங்கள் ஆத்துமா அமர்ந்திருக்க விடுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. என்ன பிரச்சனை இருக்கட்டும், ஆமென், அவருக்கு ஒரு செகண்ட் போதும். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு சமாரியாவினுடைய பஞ்சத்தை ஒரு இரவிலே மாற்ற அவரால் முடியும் என்றால், ஆமென், ஹல்லேலூயா, ஒரு சமாரியாவின் பஞ்சத்தை ஒரு இரவிலே மாற்ற அவரால் முடியும் என்றால், கொலைக்கு நியமிக்கப்பட்ட, மரணத்துக்கு நியமிக்கப்பட்ட ஒரு பேதுருவை ஒரே இரவிலே பாதுகாக்க அவரால் முடியும் என்றால், கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு நிமிஷத்துல கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஒரு நொடி பொழுதுல காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். அவரையே நோக்கி அமர்ந்திருப்போம். அவரையே.
இருப்போம், அவர் எழுந்தருளட்டும். ஆமென். அவர் உயர்ந்திருக்கட்டும். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு கடந்து செல்லும். ஆண்டவரே, நான் அமர்ந்திருப்பேன், நீர் உயர்ந்திரும். ஆமென். நீங்கள் அமர்ந்திருந்தால்தான் அவர் உயர்ந்திருப்பார். ஆமென். ஹல்லேலூயா. நீங்க எழும்பி இல்ல நான் செஞ்சு பார்க்கிறேன், நான் முயற்சி பண்ணி பார்க்கிறேன், நான் பிரயாசப்பட்டு பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா அவர் அமைதியா உட்கார்ந்துட்டு சரிப்பா நீ பாரு, நீ பண்ணு, உன் காரியத்தை நீ செய்யுன்னு சொல்லி அவர் அமைதியா இருப்பார். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளால முடியாம திரும்ப அவரிடத்துல வருவோம், அன்றைக்கு அவர் எழுந்தருளுவார். ஆமென். அதற்கு முன்பாகவே, அப்படிப்பட்ட நாட்கள் வருவதற்கு முன்பாகவே நாம் அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் உயர்ந்திருப்பார். ஹல்லேலூயா. நாம் நம்புகிற நன்மை அவரிடத்திலிருந்து வரும்.